திருவடிகளே சரணம். இன்றைக்கும் எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். என்ன அப்படின்னா, எல்லாருமே கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், கால் காசானாலும் கவர்மெண்ட் காசு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய முயற்சிகள் எடுப்பாங்க, நிறைய எக்ஸாம் எழுதுவாங்க, ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஒரு மார்க்கில் விட்டேன், அஞ்சு மார்க்கில் விட்டேன், ஏழு மார்க்கில் விட்டேன், இந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் முயற்சி செய்கிறவங்க அந்த ஆசையோட அந்த ஒரு உத்வேகத்தோட முயற்சி பண்ணுறவங்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறோம். என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். எல்லாருடைய கனவு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அரசு உத்தியோகம் சொல்லலாம். நிறைய பேருடைய ஆசை, ரொம்ப நாள் முயற்சி பண்ணுறவங்களாம் இருப்பாங்க. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இருப்பாங்க. ஏன் இதை சொல்கிறோன்னா, இந்த உத்தரப்பிரதேசத்தில் துப்புரவு தொழிலாளி இதுக்கு கால்ஃபர் பண்ணியிருந்த போது பிஹெச்டி முடித்தவங்க வரைக்கும்லாம் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அப்போ எவ்வளோ மோகம் இருக்குன்னு பாருங்கள். அரசு உத்தியோகம் நிரந்தரமானது, நமக்கு பிரச்சனை இல்லாதது அப்படிங்கிறதுனால எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, எங்களுக்கு அரசு உத்தியோகம் வேணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போ அந்த அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு நம்ம ஒரு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செஞ்சோன்னா, நீங்கள் எத்தனை வருஷமாக முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வழி பிறக்கும். ரொம்பலாம் நம்ம பண்ண போகிறது கிடையாது. சிவன் கோயிலுக்கு போகணும், எட்டு எள்ளுருண்டை வாங்கிக்கோங்க. கருப்பு கலர் துணியில் அந்த எட்டு எள்ளுருண்டையை வச்சு கட்டிடுங்க. கட்டிட்டு அந்த சிவன் கோயிலை ஒரு மூணு முறை சுற்றிடுங்க, இல்லை ஒரு அஞ்சு முறை சுற்றிடுங்க. சுற்றி முடிச்சுட்டு ஓம் சனீஸ்வராய நமக, ஓம் சனீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு ஒம்பது முறை சொல்லிடுங்க. சொல்லிவிட்டு இந்த எள்ளுருண்டையை யாருக்காவது தானமாக கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடியே சொல்லிவிடுங்க, இது எள்ளுருண்டை தான், உங்களுக்கு நீங்கள் வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு எள்ளுருண்டை வாங்கிறதுக்கு பயப்படுவாங்க. இல்லை வெளியில் யாராவது இருந்தாங்க, பிச்சைக்காரவங்க மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு கூட எ எள்ளுருண்டையை கொடுத்துருங்க. இல்லை கோயிலில் இருக்கிறவங்க வாங்கிக்குவாங்க. கோயிலில் இந்த மடப்பள்ளியில் இருக்கிறவங்க, பெருக்கிறவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நீங்கள் கொடுத்துருங்க. இதே மாதிரி எட்டு வாரம் நம்ம செய்யணும். எட்டு வாரம் சனிக்கிழமையில் சிவன் கோயிலில் இந்த எட்டு எள்ளுருண்டையை நம்ம தானமாக கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகும். நீங்கள் இப்போ எக்ஸாமுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கிறீங்க, எழுதி எழுதியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பதில் வரும். இல்லை நான் ட்ரை பண்ணுறேன், நான் இன்னும் எக்ஸாம் எழுதலை அப்படின்னா நீங்கள் எங்கே படிக்கணும், என்ன படிக்கணும், யார் மூலமாக போகணும் எல்லாமே உங்களுக்கு கைகூடும்.
ரொம்ப எளிமையான வழி. கண்டிப்பாக எட்டு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த ஒரு உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்குள்ளே அந்த ஒரு நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸர், நம்ம வந்து வேலை கவர்மெண்ட் ஜாபுக்கு கிடச்சிருச்சி, நம்ம அங்கே போய் வேலை செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எண்ண அலைகள் உங்கள் மனதுக்குள்ளே வர்றதை நீங்களே பார்க்க முடியும். ரொம்ப எளிமையான வழி. நம்பிக்கையோடு செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.